தகுதி மற்றும் தகுதியின்மையை விரைவாக சரிபார்த்து அதற்கான பல்வேறு பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்தியதால் இப்பொழுது புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. செல்வி பி. முத்துமீனா, இயக்குனர், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, புதுச்சேரி. அடுத்ததாக 2024ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சரின் சிறந்த மருத்துவ பணியாளர்கள் சேவைக்கான விருதுகள். புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலவழித்துறையில் சேவை புரியும் பொதுமக்களுக்கு பெருமளவில் பயன் சேர்த்த ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவ அதிகாரி, செவிலியர் உள்ளிட்ட பணியாளர்களை பாராட்டி மாண்புமிகு முதலமைச்சரின் ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்பட உள்ளது. முதலில் சிறந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பாகூர் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரிக்கு இப்பொழுது இந்த விருது வழங்கப்படுகின்றது. சிறந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பாகூர் ஆரம்ப சுகாதார நிலையம். அடுத்ததாக சிறந்த மருத்துவ அதிகாரி டாக்டர் KG Ravi, தலைமை மருத்துவ அதிகாரி, இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை, புதுச்சேரி. Doctor KG Ravi. அடுத்ததாக சிறந்த செவிலிய அதிகாரி திருமதி ஆன் மேரி அனிதா, முதலியார்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம். திருமதி ஆன் மேரி அனிதா சிறந்த செவிலிய அதிகாரிக்கான விருதினை இப்பொழுது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த களப்பணியாளர் திரு மணிமாறன், மாநில ACSM அதிகாரி. சிறந்த களப்பணியாளர்களை கௌரவிக்கின்றோம். முதலாவதாக திரு மணிமாறன், மாநில ACSM அதிகாரி. திருமதி ஜெயா, சுகாதார உதவியாளர், திப்ராய்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம். திருமதி ஜெயா. சிறந்த ANM பணியாளரை இப்பொழுது விழா அரங்கில் கௌரவிக்கின்றோம். திருமதி தனலட்சுமி, கோரிமேடு ஆரம்ப சுகாதார நிலையம். சிறந்த ANM விருதினை பெறுபவர் திருமதி தனலட்சுமி. அடுத்ததாக சிறந்த ஆஷா பணியாளர் திருமதி சுகந்தி, லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம். திருமதி சுகந்தி சிறந்த ஆஷா பணியாளருக்கான விருதினை இப்பொழுது பெறுகிறார்.
அடுத்ததாக உடல் தானம் வழங்கியமைக்கான ஒரு உன்னத பாராட்டு திரு விஜயகுமார் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவர் தன்னுடைய மகன் செல்வன் அமரர் பிரேம்குமார் அவர்களுடைய தந்தை. தன்னுடைய மகனின் உடலினை அரசிற்கு தானமாக வழங்கிய திரு விஜயகுமார் அவர்களை அனைவரும் வெகுவாக கரவொலிகளோடு வணங்கி வாழ்த்துவோம். திரு விஜயகுமார் மற்றும் அவர் துணைவியரோடு இந்த விருதினை பெற்றிருக்கிறார். அடுத்ததாக இந்திய மருத்துவ முறை மற்றும் ஹோமியோபதி துறையில் ஆயுஷ் மருத்துவர்கள், மருந்தாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கான விருதுகள். முதலாவதாக சிறந்த சித்த மருத்துவர் டாக்டர் கே கமலக்கண்ணன், மருத்துவ அதிகாரி, ஆயுஷ் மருத்துவமனை, புதுச்சேரி. டாக்டர் கே கமலக்கண்ணன், சிறந்த சித்த மருத்துவர். அடுத்ததாக சிறந்த ஆயுர்வேத மருத்துவர் டாக்டர் எம் புருஷோத்தம், தலைமை மருத்துவ அதிகாரி, ஏனாம். Doctor M Purushottam. அடுத்ததாக சிறந்த ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் பி அருணாச்சலம், மருத்துவ அதிகாரி, ஆயுஷ் மருத்துவமனை, ஏனாம். Doctor B Arunachalam. அடுத்ததாக சிறந்த யோகா மருத்துவர் டாக்டர் எஸ் மகேஸ்வரன், யோகா மற்றும் naturopathy therapist, Puducherry. Doctor S Maheswaran. அடுத்ததாக சிறந்த சித்த மருந்தாளர் திரு மஞ்சுநாதன், சித்த மருந்தாளர், புதுச்சேரி. அடுத்ததாக சிறந்த ஆயுர்வேத மருந்தாளர் திருமதி ஜெயந்தி, ஆயுர்வேதா மருந்தாளர், புதுச்சேரி. அடுத்ததாக சிறந்த ஹோமியோபதி மருந்தாளர் திருமதி பவித்ரா, ஹோமியோபதி மருந்தாளர், காரைக்கால். அடுத்ததாக சிறந்த மருத்துவ உதவியாளர் திரு சங்கர், மருத்துவ உதவியாளர், புதுச்சேரி. அடுத்ததாக புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரைப்படி திரு அரங்க கண்ணையன் அவர்களுக்கு சிறந்த செயல்பாட்டிற்கான மாண்புமிகு முதலமைச்சரின் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அரங்கக்கண்ணன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கரின் அரிய புகைப்படங்களை திரட்டி அண்ணல் அம்பேத்கரின் அரிய புகைப்படம் என்று பெயரிட்டு ஒரு புத்தகமாக வெளியிட்டுள்ளார். அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கையை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பெரும் முயற்சிக்கு இதனை பாராட்டி இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் தம் பொற்கரங்களால் ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்படுகின்றது.
இப்பொழுது விருதுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கும் நிகழ்வு நிறைவு பெற்றது.